சேனையதீபன் நம் கர்த்தருக்கே செலுத்துவோம் கனமும் மகிமையுமே. அற்புதமே தம் அன்பெமக்கே, அதை அறிந்தே அகமகிழ்வோம், அதை அறிந்தே அகமகிழ்வோம். ஜெய கிறிஸ்து முன் செல்கிறார், ஜெயமாக நடத்திடுவார். ஜெய கீதங்கள் நாம் பாடியே ஜெய கொடியும் ஏற்றிடுவோம். ஜெயமல்லேலுயா அவர் நாமத்திற்கே, ஜெயமல்லேலுயா அவர் நாமத்திற்கே. தாய் மறந்தாலும் நான் மறவேன், தீக்கற்றோராய் விட்டுவிடேன் என்றுரைத்தெம்மை தேற்றுகிறார், என்றும் வாக்கு மாறிடாரே, என்றும் வாக்கு மாறிடாரே. ஜெய கிறிஸ்து முன் செல்கிறார், ஜெயமாக நடத்திடுவார். ஜெய கீதங்கள் நாம் பாடியே ஜெய கொடியும் ஏற்றிடுவோம். ஜெயமல்லேலுயா அவர் நாமத்திற்கே, ஜெயமல்லேலுயா அவர் நாமத்திற்கே. மகா பரிசுத்தமும் மட்டில்லாத கிருபையும் உள்ள பரலோக தேவனுடைய அன்பின் நாமத்தில் இந்த வார்த்தைகளை தினந்தோறும் தவறாமல் கேட்கிற அன்பு பிள்ளைகள், பெற்றோர், சகோதர சகோதரிகள், ஊழியர்கள், தேவனுடைய பரிசுத்தவான்கள் யாவருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்கள். இந்த காலை வேளையில பிதா, குமாரன், பரிசுத்தாவி ஆகிய திரியேக தேவன் உங்களை அளவில்லாமல் ஆசீர்வதித்து வழி நடத்தும்படி உங்களை வாழ்த்தி இந்நிகழ்ச்சிக்கு வரவேற்கிறதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். தேவன் உங்களோடு இடைப்படும்படியாய் வாஞ்சிக்கிறேன். கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இந்த மாதத்தில் நாம் கழுகை போல பலனடைய வேண்டியதின் நோக்கத்தையும் திட்டத்தையும் அதன் செயல்பாட்டுகளையும் நாம் தியானித்து வருகிறோம். அந்த வகையில் கடந்த மூன்று மாதங்களாக எழும்பி பிரகாசி என்கிற வார்த்தையின் அடிப்படையில் தினந்தோறும் நாம் எழும்பி எப்படி செயல்படுவதென்பதை தியானித்து வருகிறோம். அந்த வகையிலே எலிஸ் எசேக்கியேலை கர்த்தர் எழுப்பினார். எசேக்கியேல் எழுந்து செயல்பட்டதை குறித்து நாம் தியானித்து வருகிறோம். எலும்பு பள்ளத்தாக்குக்கு எசேக்கியேலை நடத்தி கொண்டு போன ஆண்டவர் எலும்புகளோடு தீர்க்க தரிசனம் சொல்ல வேண்டும் என்று எசேக்கியேலுக்கு கட்டளையிட்டிருந்தார். எசேக்கியேல் அந்தபடியே எலும்பு பள்ளத்தாக்கில் நடந்தான்.
சுற்றி பார்த்தான். தேவன் அவன் வாயிலே தம்முடைய வார்த்தையை அருளினார். அப்பொழுது எலும்புகளை பார்த்து, நீங்கள் ஒன்று சேருவீர்கள், நீங்கள் இணைக்கப்படுவீர்கள், உங்கள் மீது நரம்புகளும் சதைகளும் உண்டாகும், உங்களுக்குள்ளே உங்களை சுற்றி தோலால் நான் மூடுவேன், நீங்கள் உயிரடைவீர்கள் என்று தீர்க்க தரிசனம் சொல்லப்பட்டது. அந்த தீர்க்க தரிசனம் சொல்லப்பட்ட அந்த நாளிகையிலே தானே தேவன் அந்த தீர்க்க தரிசன வார்த்தைகளை கேட்ட எலும்புகளுக்குள்ளே ஒரு அசைவை உண்டாக்கினார். தேவ பிள்ளைகளே, காய்ந்து போன, உலர்ந்து போன, அசைவற்ற, நரம்பற்ற, சதையற்ற, தோலற்ற நிலையிலே கிடந்த எலும்புகளுக்கு தீர்க்க தரிசனம் தேவை என்பதை இந்த காலை வேளையில ஆண்டவர் வலியுறுத்துவதை நாம் அறிய முடிகிறது.
அதற்கென்று தேவன் நம்மை அழைக்கிற ஆண்டவராக இருக்கிறார்.
கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, உங்களையும் என்னையும் தேவன் இந்த பணிக்கு இந்த காலை வேளையில அழைக்கிற ஆண்டவராக இருக்கிறார்.
பக்தன் பாடின வண்ணம் காடுகளில், மேடுகளில், பள்ளத்தாக்குகளில் இருக்கிற ஆடுகளை என் மந்தையிலே கூட்டி சேர்ப்பதற்கு யாரை நான் அனுப்புவேன், யார் என் காரியமாய் போவார்கள் என்று ஏங்கி நிற்கிற ஆண்டவர் உங்களையும் என்னையும் ஒரு தீர்க்கதரிசியாக, ஒரு தேவ திட்டத்தை நிறைவேற்றும் மனிதனாக, மனுஷியாக ஏற்படுத்த வேண்டும் என்று விரும்புகிறார்.
ஆகாது, முடியாது,
எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, இந்த காலை வேளையில உலர்ந்து போன எலும்புகளுக்கு தீர்க்க தரிசனம் சொல்ல ஆண்டவர் உங்களை அழைக்கிறார். நீங்கள் ஒன்று சேருவீர்கள், உங்களுக்கு நரம்பையும் சதையையும் தோலையும் கொடுத்து நான் உங்களை உயிரடைய செய்வேன். நம்பிக்கையற்ற மக்களுக்கு, நம்பிக்கையற்று வாழ்விழந்திருக்கிறவர்களுக்கு நம்பிக்கையை கொடுப்பதற்கு, வாழ்வு கொடுப்பதற்கு, வழிகாட்டுவதற்கு தேவ ஜனமே உன்னை தேவன் அழைக்கிறவராயிருக்கிறார்.
இந்த சத்தத்துக்கு செவி கொடுக்கிறதற்கு ஆயத்தமாக இருக்கிறீர்களா? இந்த கால வேளையில உங்களிடத்தில் ஒரு பெரிய எதிர்பார்ப்போடு காத்து நிற்கிற தேவனுக்கு உங்களை ஒப்பு கொடுங்கள். உங்கள் வார்த்தைகளின்படியே, உங்கள் விருப்பத்தின்படியே, உங்கள் எதிர்பார்ப்புகளின்படியே செய்வதற்கு தேவன் உங்களை பலப்படுத்தி எழும்பும்படி செய்ய போகிறார். ஜெபம் செய்வோம். நேசிக்கிற நல்ல ஆண்டவரே, பரிசுத்தமுள்ள பிதாவே, இந்த காலை வேளையில எசேக்கியேலை எடுத்து அவனுடைய வாயில வார்த்தையை அருளி அதை சொல்ல வைத்தபோது அதை கேட்ட எலும்புகளெல்லாம் ஒன்று கூட பண்ணினீர். அவைகளின் மேல் நரம்பையும் சதையையும் தோலையும் மூடினீர். அவைகளெல்லாம் எழுந்து ஒன்றோடொன்று சேர்ந்து ஒரு சேனையாய் நின்றதென்று நாங்கள் பார்க்கிறோமே. அதை போல இந்த நாள் காலவேளை அந்த வார்த்தை கேட்கிற பிள்ளைகள் மூலமாய் அநேகர் உயிரடைந்து, அநேகர் பலனடைந்து, அநேகர் தங்களுடைய சுய ரூபத்தை தரித்து கொண்டு உமக்காக நிற்கத்தக்க கிருபையை தர வேண்டும் என்று செபிக்கிறேன். ஆசீர்வதியும், ஒவ்வொருவரையும் பலப்படுத்தும். இயேசு கிறிஸ்துவின் மூலமாய் ஜெபங்கேளும் அன்பு நிறைந்த பரிசுத்தமுள்ள பரலோக பிதாவே, ஆமேன். என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழு உள்ளமையுடைய பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, கர்த்தர் செய்த சகல உபகாரங்களை மறவாதே. ஆமேன். God bless you. இந்த காலை வேளையில் இந்த வார்த்தைகளை கேட்கிற நீங்கள் பலனடைந்து பலனடைந்து எழும்புவீர்களாக. அநேகரை இந்த நன்மையை பெற்றுக்கொள்வதற்கு வழிகாட்டுங்கள். நிச்சயமாய் கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். God bless you. Amen.